வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் இறந்தவர்களுக்கான நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து விட்டால் அவர்களுக்கு காரியம் முடிந்த பிறகு பதிமூன்றாவது நாள், அவர்கள் இறந்த தினத்திலிருந்து பதிமூன்றாவது நாள் எதற்காக சுபஸ்வீகரணம் அப்படின்னாக்க கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் செய்கின்றோம். இதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அதை தான் இன்றைய தினம் பதிவிடப் போகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உங்களது குடும்பத்தில் இறந்தவர்கள் இறந்துவிட்டால் அதன் பிரகாரம் செய்து தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஜனனம் என்று ஒன்று எடுத்தோமேயானால் மரணம் என்பது நிச்சயம், அதில் சந்தேகம் கிடையாது. அப்படி நமது குடும்பத்தில் யாரேனும் மரணி மரணித்து விட்டால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் பன்னிரெண்டு, அவர்கள் இறந்த நாளிலிருந்து பன்னிரெண்டாவது நாட்கள் அன்றைய தினத்திலே முடித்த பதினோராவது நாளோ அல்லது பன்னிரெண்டாவது நாளோ முடித்துவிட்டு பதிமூன்றாவது நாளன்று நமது அதாவது இறந்தவர் அவருடைய இல்லத்திலே கிரகத்திலே நவக்கிரக ஹோமம் கணபதி ஹோமம் நிச்சயமாக செய்ய வேண்டும்.
இது வந்து எல்லாருக்கும் பொதுதான். ஆனால் பிராமணர்கள் மட்டும்தான் கடைபிடிச்சிட்டு இருக்கா. மற்ற மூன்று வண்ணக்காரர்கள் இதை கடைபிடிக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு காலத்தில் கடைபிடிச்சிருந்தா எல்லாருமே, சகல ஜீவராசிகளும் எல்லாருமே பண்ணியிருந்தா, எல்லா மனிதர்களும் பண்ணியிருந்தா. அதாவது க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், வர்ணக்காரர்கள் எல்லாருமே பண்ணியிருந்தா. ஆனால் இப்போ நாளடைவில் யாரும் பண்ணுறது இல்லை பல வருஷங்களாக. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் வச்சுப்போமே, அது வரைக்கும் யாரும் பண்ணுறது இல்லை இப்போல்லாம். சரி, இந்த கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் எதுக்காக பண்ணுறோம்? அவள் இறந்து போயிட்டா ஒரு வருஷம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாளே, இந்த ஒரு வருஷம் என்பதை யாருக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், அந்த கர்ம கர்த்தா அவருக்கு மூத்த பிள்ளையை தான் வந்து அந்த தகனம் பண்ணணும், காரியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இளையவர் பண்ணுவதற்கு தகுதி இல்லை என்றும் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த மாதிரி அவர் அந்த தகனம் செஞ்சார் பாருங்கோ, அவருடைய குடும்பம் மட்டும்தான் ஒரு வருட காலத்திற்கு எந்த விதமான விசேஷங்களும் செய்யக்கூடாது. ஆனால் அவருடைய பங்காளிகள் பத்து நாள் தீட்டு கேட்குற பார்த்தீங்களா, அந்த பங்காளிகள் அவர் உடன் பிறந்தவர்கள், அவரும் பங்காளிகள் தான். அவா அவா எல்லாரும் தனியாக இருந்தாள்னா அவள் தாராளமாக இந்த இந்த குடும்பத்தில், அதாவது யார் இறந்தாரோ அந்த குடும்பத்தில் தான் செய்யணும், எல்லாரும் வந்து அதை கலந்துக்கணும். அது என்னன்னா, அந்த குடும்பத்தில் வந்து காரியம் பண்ணார் பார்த்தீங்களா, முதல் நாள் ஆரம்ப நாள்லேருந்து தகனம் நாள்லேருந்து நான் எப்படி பார்த்தா ஒரு ஒரு வருஷத்துக்கு எந்த விசேஷத்துக்கும் போகக்கூடாது. அந்த விசேஷங்களுக்கு அவர் செல்வதற்காகவும் அவருடன் உடன் பிறந்தவர்கள் பங்காளிகள் வீட்டில் ஏதேனும் விசேஷம் இருந்தால் அந்த விசேஷங்களுக்கு செல்லவும் அது பயன்படும். ஆனால் இந்த பங்காளிகள் பத்து நாட்கள் தீட்டு காக்கிற பங்காளிகள் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு என்ன அப்படின்னா அந்த பத்து நாள் அந்த தீட்டு காத்து இந்த கணபதி ஹோமம் நவக்கிரகத்தில் அவள் கலந்துட்டாள்னா அவள் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு காது குத்தல், பிறந்த மொட்டை அடித்தல், கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் செய்யறது, எல்லா விதமான சுபகாரியங்கள் எல்லாம், விவாகம், பூம்சுவனம், வளகாப்பு, சீமந்தம், இது எல்லாம் தாராளமாக பண்ணலாம். ஆனால் இதை பதிமூன்றாவது நாள் செய்யவில்லை என்றால் ஒரு வருட காலத்திற்கு எதையும் செய்யக்கூடாது.
இந்த கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமத்தை பண்ணிட்டா நீங்கள் கிரகப்பிரவேசம் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். பங்காளிகளுக்கு. கர்த்தாக்கு மட்டும் ஒரு வருஷம் கிடையாது. அவர் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, அவருடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ விவாகம் செய்யக்கூடாது, குழந்தைக்கு மொட்டை அடிக்கக்கூடாது, கர்த்தாவுக்கு மட்டும். அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் வந்து எல்லாரும் நம்மளை வந்து எவ்வளோ தூரம் ஆக்கியிருக்கா பார்த்தீங்களா? ஆனால் பிராமணர்கள் வந்து அதை செய்யறதுனால என்னன்னாக்கா அவள் வந்து விசேஷங்களை செஞ்சுட்டு இருக்கா. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிராமண வர்ணக்காரர்கள்லாம் அதை செஞ்சாதான் இதை செய்ய முடியும். அதனால தான் அவள் மட்டும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கா சுபஸ்வீகரணங்கிறத. ஆகவே அனைவரும் இதனுடைய தொடர்ச்சி நாளையும் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.